நீங்கள் பேசும்போது அது எந்த யூடியூபாக இருந்தாலும் அந்த ஆடியோ வந்து இதில் ஹெட்ஃபோனில் கேளுங்கன்னு சொல்கிறேங்க, கேட்கவும் முடியல. பசங்க எல்லாமே தெரிச்சு ஓட்டாங்க அதை.
ஆமாங்க, அதாவது அதுதான் சொல்கிறேனே, அந்த சபை நாகரிகம் வந்து இல்லை. கெட்ட வார்த்தையில் பேசுறது வந்து இது அதான் சொல்கிறேனே, இவரை பார்த்து அவர் காப்பி அடிச்சாரா, அவரை பார்த்து இவர் காப்பி அடிச்சாரா தெரில. சீமானும் சரி, ஒரு அசிங்க அசிங்கமாக பேசுறது, ஒரு தொண்டர் வந்து இது வேணா அசிங்கமாக பேசுறது. இவர் வந்து மேடையில் நின்றுங்கன்னு ஒரு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்துலாம் ஒரு ஒரு கேவலமான விஷயம் பற்றிலாம் பேசுகிறாரு. இதெல்லாம் எந்த வகையில்?
இல்லை, அது அசிஸ்டன்ட் டேரக்டர்னு சொன்னோன்னுமே ஏற்கனவே வந்து இவர்கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டராக வேலை செய்ய வரும்போது I think ஆனந்த கூட நினைக்கிறேன், அதில் ஒரு பேட்டி கொடுத்துருந்தது, அது ரொம்ப சர்ச்சையாச்சு. அவங்களுக்கு அந்த விஷயம் தவிர, அதாவது குறிப்பிட்ட அந்த விஷயம் தவிர வேற எந்த விஷயமும் தெரியாதுன்னு சொல்ல, அது வந்து கொதித்தெழுந்த இளம் இயக்குநர்கள் அத்தனை பேரும் வந்து டைரக்டர் கவுன்சிலில் போயிட்டு மன்னிப்பு கேட்க வச்சாங்க. அதை வந்து நான் அந்த விதத்தில் சொல்லலை. இப்போ என்னன்னா இந்த விஷயத்தை பேசி இன்னொன்று பிராண்ட்.